கொஞ்சம் பூக்கள் வாங்கிட்டு வந்தேன், சர்க்கரைவள்ளி கிழங்கு வாங்கினேன், லைப்ரரிக்கு போனேன். அப்படியே இந்த ஹெச்பிசிஎல் அந்த இடத்துல தான் நிற்கிறேன். வீட்டுக்கு போகணும், அதுக்காக நிற்கிறேன். இது என்ன சொல்கிறது, ராம்நகர். இந்த வழியாக போனால் திருவிக்கா நகர் போயிடலாம். அப்படியே நடந்து தான் வந்தேன் பெரியார் நகர். அப்படியே வந்து இப்போ வந்துகிட்ருக்கேன். இப்போ ஆன்மீகத்தை பற்றி நான் பல காணொளிகளை செய்துள்ளேன். ஆன்மீகம் என்றாலே எல்லோரும் எதை நினைக்கிறார்கள் அல்லது பேசுகிறார்கள் என்றால் கடவுளை பற்றி, கோவிலுக்கு செல்வது, புனித யாத்திரை செய்வது, இந்த கும்பமேளா போன்ற இடங்களில் பங்கெடுத்து கொள்வது, இதுதான் ஆன்மீகம் என்கிறார்கள். கோவில் கோவிலாக சென்று சாமியை பார்த்து பிரார்த்தனைகளை சொல்லி வழிபடுவது என்றுதான் பொதுவாக எல்லோருமே நினைக்கிறார்கள். நான் அப்படி நினைப்பதில்லை. ஏன் நான் அப்படி நினைப்பதில்லை? அதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக ஒரு நல்ல புரிதல் எல்லோருக்கும் கிடைக்கும் என்று நான் நிச்சயமாக உறுதியாக நம்புகிறேன். அது ஆன்மீகம் என்பது ஆன்மாவை அறிவது. ஆன்மா என்பதற்கு அதன் பொருள் அல்லது விளக்கம் உயிர். அந்த ஆன்மா உயிர் இரண்டும் எங்கே இருக்கிறது என்றால் நம் உடலில்தான் இருக்கிறது. எப்பொழுது தாயும் தந்தையும் ஒன்றாக சேர்ந்து அவர் தாயின் வயிற்றில் உருவாகி அப்பொழுதே நமக்கு அந்த ஆன்மீகம், அந்த உயிர் வந்து விடுகிறது. இதை பற்றி யாரும் சொல்ல மாட்டார்கள். சரி, இந்த ஆன்மீகம் உயிர் அது எப்படி அறிவது என்றால், நம் உடலில் எல்லா உறுப்புகளும் எல்லா அவயங்களும் எல்லா இடங்களுமே அசைகிறது. ஒரு ஆற்றல், ஒரு உணர்வு, ஐந்து புலன்களால் ஆனதுதான் இந்த உடலே. உயிரும் அதுதான். இந்த உணர்வுகள் இல்லை என்றால் ஆன்மா இல்லை. ஒரு இறந்தவனின் உடலில் எந்த விதமான உணர்வுகளும் இருக்காது. அவனுடைய ஆன்மா போய்விட்டது என்று அர்த்தம். ஆன்மா என்பது உயிர், உயிர் என்பது இந்த ஐந்து புலன்கள் தான். இதுதான் அந்த பெரிய பெரிய அந்த விஞ்ஞானிகள், அது திருமூலர் போன்ற ஆன்மீகவாதிகள் சொல்வார்கள். சாதாரண மனிதர்கள் வேறு விதமாகத்தான் நினைப்பார்கள். அப்படித்தான் அவர்களிடம் சொல்லி வருகிறார்கள். ஆனால் உண்மையில் ஆன்மாவை அறிதல் எனக்குள் இருக்கக்கூடிய உயிரை நான் அறிந்து கொள்வது. இந்த ஐந்து புலன்களும் என்னிடம் இருக்கிறது. அந்த ஆன்மா உயிரானது என்னிடத்தில் இருக்கிறது. அந்த கடவுளும் என்னிடத்தில் தான் இருக்கிறது. அதைத்தான் மெய்யுணர்வு என்பார். திருக்குறள் சொல்வார், எப்பொருள் எத்தகையதாயினும் அத்தகையது மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்வார்கள். அந்த மெய்ப்பொருள்தான் மெய்யுணர்வு என்று எல்லோரும் சொல்வதை நீங்களும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மெய்யுணர்வை அறிதல் நமது உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவை, உயிரை, இந்த ஐந்து புலன்களை நாம் சரியாக பார்த்து கொண்டால் அந்த ஆன்மா நன்றாக இருக்கும், உயிர் நலமுடன் இருக்கும் என்று சொல்லி இந்த இரவு காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.